மகாவிஷ்ணுவை பற்றி இந்த பதிவில் மேலும் பார்ப்போம். அதாவது மகாவிஷ்ணுங்கிறவர் இந்துத்துவாக்களால் இறக்கப்பட்டிருக்கிறார், அது நல்லாவே தெரியுது. இங்கே வந்து தமிழகத்தில் வந்து எப்படியாவது வந்து சனாதன தர்மத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் க களமிறக்கப்பட்டிருக்கிறார். அவர் அடிக்கடி வந்து சித்தர்கள், என்ன சித்தர்களை சொல்லி தான் வந்து அவர் எல்லாமே கொண்டு வர்றார். எல்லாமே அவருடைய சி சிசியர்கள் முதற்கொண்டு எல்லாம் சித்தர்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறது அப்படிங்கிறது மாதிரி தான் பேசுகிறாங்க. உண்மையிலேயே சித்தர்களை வந்து இவருங்க வந்து ஆதரிச்சாங்கனாக்க, சித்தர்கள் என்ன எப்படி சொல்லியிருக்காங்களோ அதன்படி தானே தங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கணும். சித்தர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? இப்போ இவர் என்ன சொல்கிறாரு? அதாவது சில மந்திரங்களை கற்றுக்கிட்டாக்க பறந்து பறந்து கூட போகலாம், மழை பெய்யும்னா பெய்யும், இப்படிலாம் வந்து அறிவுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை வந்து பேசி அதை வந்து சித்தர்கள் மேலே போய் போடுறாரு. அந்த காணொலியை பாருங்கள்.
இதை பற்றி பேச தயங்கினதுனாலதான் என் நாடு நாசமாய் போனது, வீணாய் போனது. அறுபத்தி ஏழாயிரம் குருகுலங்களுக்கு மேல இந்தியா ஃபுல்லா இருந்தது. மூணு லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரம் குருகுலங்களுக்கு மேல இருந்தது. அனைத்தும் அழிக்கப்பட்டது. ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும். ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான். அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை. ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்றது பிரிட்டிஷ் வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணா.
இதையெல்லாம் அழிச்சது வந்து ஆங்கிலேயர்கள்ங்கிறாரு. அந்த சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்க. இப்போ நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மணமன என்று சொல்லும் மந்திரம் ஏதடா? நட்டக்கல்லும் பேசுமோ நாதனுள் இருக்கையில் சுட்ட சட்டி ச சத்துவம் கரிச்சுவை அறியுமோ? சிவவாக்கியர் மற்றும் சித்தர் பெருமாள் பாடியறிய பாடல்கள் இதுவும் ஒன்று. இதன் பொழிப்புரை: சுட்ட சட்டி சட் சத்துவம் கரிச்சுவை அறியுமோ? சமைத்த கரியின் சுவையை அந்த சட்டியும் கிளறுவதற்குண்டான கரண்டியும் தெரிந்து கொள்ளுமோ? தெரிந்து கொள்ளாது. அதுபோல நாதன் நூல் இருக்கையில் பரம்பொருள் உனது மனதுக்குள் அதை விட்டுவிட்டு நட்ட கல்லை சிற்பினால் வடிக்கப்பட்டு நாட்டப்பட்ட தாபிதம் செய்யப்பட்ட தாது பொருளை தெய்வம் என்று உருவம் உருவம் இன்மை என்னும் இரண்டு நிலைகளையும் கடந்து நிற்கும் பரம்பொருள் என்று நினைத்து நாலு புஷ்பம் சாத்தியே நானாவிதமாக மலர்களை சாத்தி சுற்றி வந்து மொனமொன என்று சொல்லும் மந்திரம் ஏதடா? முறைப்படி வ வளமாக வந்து இது போன்ற மந்திரங்கள் சொல்றிய, அதில் ஏதாவது பலன் இருக்குதா அப்படின்னு சித்தர் கேட்கிறார். ஆக இப்போ உள்ள இந்து மதத்துக்கும் சித்தர்கள் ஃபாலோ பண்ணதுக்கும் சுத்தமாக எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைங்கிறது இதில் நமக்கு புரியுது. என்ன அழகாக ஒரு சித்தர் சொல்கிறாரு பாருங்க. நீ வந்து இப்போ மலர்களை தான் தெய்வங்களுக்கு போ போடுறாங்க, சுற்றி வந்து ம மந்திரங்கள் ஓதுறாங்க, இந்த மந்திரங்கள்னால என்ன பயன் உனக்கு அப்படின்னு கேட்குறாரு. ஆக இந்த சித்தர்களுடைய வாழ்க்கைக்கும் இப்போ இந்து மதத்துக்கு பின்னாடி இப்போ புகுத்தப்பட்டுச்சுல, ஆரியர்களால் புகுத்தப்பட்டுச்சுல, அதுக்கு எந்த ஒரு சம்பந்தம் இல்லைங்கிறது தான் சித்தர்களுடைய வாழ்க்கை. அப்போ சித்தர்கள் இப்படி வாழணுன்னாக்க நீங்கள் என்ன பண்ணணும்?
இந்த ஆரியர்கள் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ இந்த தமிழகம், அந்த நிலை நோக்கி போகணும். அந்த நிலை நோக்கி போ போகலாமா? இப்போ இப்போ ஆதிச்சநல்லூர் எல்லா இடங்கள்லையும் வந்து நாம் பார்க்குறோம். எந்த ஒரு சிலைகளும் நமக்கு வந்து கையில் கிடைக்கல. இப்போ உள்ள முருகனோ இல்லை ராமனோ எந்த ஒரு தெய்வத்துடைய சிலைகளும் கிடைக்கல. அடுத்தாப்புல அதே சித்தர்கள் பாடுறது பாருங்க. பறைச்சியாவது ஏதடா, பணத்தியாவது ஏதடா, இறைச்சி தோல் எலும்பிலும் இலக்கமிட்டிருக்குமோ? பறைச்சி போகம் வேறதோ, பணத்தி போகம் வேறதோ, பறைச்சியும் பணத்தியும் பகுத்து யாரும் உம்மு உம்முலே. அவள் பறைச்சி என்றும் நீ பார்ப்பனத்தி என்றும் நீ பிறக்கும்போதே உன் தோளிலும் எலும்பிலும் ப பதிந்திருக்கு பதிந்திருக்குதோ? பறைச்சி உடம்பு வேறாகவும் உன் உடம்பு வேறாகவும் உள்ளதோ? உயர்ந்த குடி தாழ்ந்த குடி என்று உண்மையில் ஏதுமில்லை. அதை பகுத்து பார்த்து உணர வேண்டியது நீரே. சிவவாக்கியர். பணத்தி என்பது பார்ப்பனத்தி என்பதன் சுருக்கமாகும். பறைச்சி தாழ்வு, பர பார்ப்பனத்தி உயர்வு என்பதை குறிக்க வந்தது அது. இப்போ இப்போ இது இது எவ்வளோ சூப்பராக சொல்கிறார் பாருங்க. இந்த ஜாதி வேற்றுமை சுத்தமாக இருக்கக்கூடாது, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படிங்கிற அந்த கான்செப்டுக்கு தான் இவங்க வராங்க. இந்த சிவ சிவவாக்கியராக இருக்கட்டும், திருவள்ளுவராக இருக்கட்டும். திருவள்ளுவர் திருக்குறள் எடுத்துங்க, அங்கே ஏதாவது ஜாதி இருக்குதா, உயர்வு தாழ்வு இருக்குதா? ஒன்றுமே கிடையாது. எல்லாமே வந்து அதே மாதிரி திருக்குறளே எடுத்துங்க, முருகன், பிள்ளையார், இப்போ பிள்ளையார் சதுர்த்தி நடத்திட்டு இருக்காங்களே இந்த பிள்ளையார், இப்படி ஏதாவது ஒரு விடயமாவது நமக்கு வந்து கிடைக்குதா அவர்களுடைய சித்தர்களுடைய வாழ்க்கையில்? அப்போ வந்து சித்தர்களை வச்சு ஒரு வியாபாரம் பண்ணுறாரு, சித்தர்களுடைய பேரை வச்சு அந்த அவருடைய கருத்தை வந்து புகுத்த பார்க்குறாரு. அதுதான் நமக்கு தெரியுது. நாம் நல்லா தெரிஞ்சுக்கணும், சித்தர்களுக்கும் இப்போ ப பண்ணக்கூடிய இந்த பொருட்டுகளுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை.
ஏன்னா நானும் ஒரு அடையாள சித்தர் கோயில் போன ஒரு பெண் சித்தர் வந்து பறந்திருக்காங்க. சித்துக்கள் வந்து உண்மைதான் இருக்கு. நீங்களுமே உண உண்மையா நீங்க உணர்ந்தீங்கன்னா சித்துக்கள் கை கொடுங்க.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்பிஏ முடிச்சிருக்கேன், எம்எஸ்சி சைக்காலஜி பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்க, ஆமா பண்ணிட்டு இருக்கேன்.
சைக்காலஜி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவரு ஓலைச்சுவடிகள்ல சில மேஜிக்கல் மந்திரங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்றாரு.
உண்மைதான், நான் போயிருக்கேன், பார்த்திருக்கேன்.
நீங்க படிச்ச வரைக்கும், நீங்க கேள்விப்பட்ட வரலாறு வரைக்கும் நெருப்பு மழை பெய்ஞ்சிருக்குதா?
சார், நீங்க நம்ம எல்லாமே அறிவுபூர்வமா பாக்குறோம், ஞானபூர்வமா தெளியுங்க நான் சொல்ல வரேன்.
வரலாற்று
இங்க ஆராய்ச்சி பண்ண நம்ம வரல சார்.
இந்த பொண்ணு வந்து பிஹெச்டி முடிச்சிருக்குது, சைக்காலஜி இப்போ எக்ஸ்ட்ரா படிச்சுட்டு இருக்குது.
நீங்கெல்லாம் விழிப்படைங்க. இங்க உண்மை வந்து எல்லாரும் உங்களை மாயத்துல ஆஹ் விழிப்பா இருங்க.
ஆனாலும் பாருங்கள் எந்த அளவு தன்னுடைய மூளையை அடகு வச்சுட்டு பேசுது.
இங்க நான் ஒண்ணே இல்ல, எல்லாம் ஒரு மாயை. உங்களுக்குள்ள இருக்கிறத நீங்க உணர்ந்தீங்கன்னா நீங்களும் தெளிவாயிடுவீங்க
ஒரு பெ பெண் சித்தர் வந்து பறந்துருக்கிறத நான் பார்த்தேங்குது.
முரணா இருக்குது இல்லம்மா.
சார். நீங்க அந்த மாதிரி அறிவியெல்லாம் நீங்க நினைக்காதீங்க.
இது எவ்வளோ பெரிய பொய்!
நம்ம பிரபஞ்ச நம்ம அரசு நம்மளுடைய சித்தர்கள்லாம் சும்மா கிடையாது.
எப்படி வந்து இது வந்து சொல்ல வருது? இவ்வளோ பெரிய ப ஒரு பப்ளிக்கான ஒரு பிளேஸில் வந்து எப்படி சொல்ல வருது?
அவ்வளவு பெரிய ஞான அறிவு பெற்றவங்க சார். இப்ப நம்ம படிப்பை படிச்சு நீங்க படிப்பு கல்வி நினைச்சு உண்மை நினைச்சிட்டு இருக்கீங்க.
நெருப்பு மழை பொழியுந்தோ அடுத்ததான் பார்க்கலாம், நெருப்பு மழை கண்டிப்பாக பொழியும்.
படிப்பு நம்மளுக்கெல்லாம் வந்து சும்மா அறிவை தான் வளர்க்கும்.
இதெல்லாம் வந்து சித்தர்களுடைய பேரை சொல்லி நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் இதெல்லாம்.
அடிமை கல்வியை தான் நம்ம படிக்கிறோம், அது உண்மை கிடையாது. ஞானத்தை கத்துக்கிட்டாதான் நீங்க யாருன்னு உணர்வீங்க. நான் யாருன்னு உணர்ந்தா மட்டும்தான் இந்த உலகத்துல கஷ்டம் இல்ல நஷ்டம் இல்ல எல்லாத்தையும் உணர முடியும்.
அதான் வந்து அரசாங்கம் நல்ல அருமையான ஒரு முடிவெடுத்து இந்த சிவயோகிய யார், மகாவிஷ்ணு, அதாவது சித்தர்களின் பேரை வச்சு பயன்படுத்தி மக்களை ஏமாற்றிருக்கிற அந்த மகாவிஷ்ணுவை உள்ளே பிடிச்சி போட்டிருக்கிறாங்க. இது வந்து கண்டிப்பாக இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம வட மாநிலங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பே ரொம்ப ரொம்ப கம்மி. இங்கே நடக்கிறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, இது வந்து பெரியார் வா வார்த்தெடுத்த பூமி, அண்ணா அறிஞர் அண்ணா அவர்கள் வார்த்தெடுத்த பூமி, கலைஞர் அவர்கள் கொடுத்த அறிவு ஒளி, இவைகள் தான் வந்து இந்த மக்களை வந்து இந்த அளவு சிந்திக்க வச்சிருக்குது. இங்கே பாருங்க, இவருடைய வயசு என்ன, முப்பது வயசு தான் இந்த பையனுக்கு. இவன் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அதாவது தீட்சிதத்தை கொடுக்குறாப்புல. இது எவ்வளோ பெரிய ம மடத்தனமான ஒன்று. அந்த பெண்ணோட வயசு என்ன, உன் வயசு என்ன, நீ என்னத்தை அப்படி பெரிய முக்கிய முக்தி அடைஞ்சிட்ட? பெண்களோட சல்லாபமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு சினிமா பாட்டுக்கு குத்தாட்டம் போட்டுட்ருக்கிற. நீ வந்து எல்லாத்தையும் எல்லாம் துறந்த முனிவர் மாதிரி நீ வந்து வேஷம் போட்டுக்கிட்டு பள்ளிக்கூட ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக போய் அந்த பிள்ளைகளுடைய மனசை மாற்றுறதுக்கும் முயற்சி பண்ணுற. இதெல்லாம் எவ்வளோ பெரிய மோசமான ஒரு இடத்துக்கு போகிறாங்க பாருங்கள். இந்த பெண்களுக்கும் கொஞ்சம் கூட அறிவு இல்லை. இவன் யார்? முப்பது வயசில் கொஞ்சம் ஒரு ஒரு தமிழை வந்து கொஞ்சம் அழகாக பேச கற்றுக்கிட்டாக்க, இந்த பேச்சு திறமை இருக்குதே, அது ஒரு வசியம் பண்ணுறது மாதிரிங்க. இந்த பேச்சு திறமை உங்களுக்கு இருந்துச்சுனாக்க நீங்கள் ஒரு ஓரளவு கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கிறவனை வந்து உங்கள் போய் இழுத்துடலாம். அதை தான் இந்த ஆள் செஞ்சுட்ருக்கிறாப்புல. இதை வந்து நம்பி மோசம் போயிடாதீங்க. அதுதான் நம்ம சொல்கிறது. இந்த மக்களை உண்மையான ஆன்மீகங்கிறது வேற, இது மாதிரியான போலிகள் போலிகள் நம்பி ஏமாந்துடாதீங்க. எதுக்கு ஏற்கனவே நித்யானந்தா, அதுக்கு முன்னாடி இன்னொரு ஆனந்தா, வரிசையாக எல்லா ஆனந்தா. இவன் இந்த ஆள் பேர் என்னப்ப மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு ஆனந்தான்னு இந்த ஆள் வச்சான்னு வச்சுக்குவாப்புல. இங்கே வந்து நெருக்கடிகள் அதிகமாகிடுச்சுனால பல கோடி ரூபா சொத்துக்கள் இந்த ஆளுக்கு இருக்குது. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இவரோட சீடர்களோட சேர்ந்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிடலாம். இவர் அந்த கைலாசா மாதிரி ஒரு நாட்டையும் வாங்கி அங்கே போய் செட்டில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ இருக்கிற இந்து மதத்துக்கும் முன்னால் இருந்த தமிழர்கள் சித்தர்கள் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லை. இது இவையெல்லாம் வந்து ஆரியர்கள் படையெடுப்புக்கு பிறகு எல்லாம் வந்து மற்றவற்றை அழிச்சது. ஆங்கிலேயன் அழிச்சதுன்னு விடுங்க, அனல்வாது புனல்வாதுன்னு அழிச்சது யார்? சமணர்களுடைய பௌத்தர்களுடைய எத்தனையோ நூல்கள் வந்து அனல்வாது புனல்வாதுன்னு சொல்லி போ போட்டி வச்சு அதில் தோத்தவங்களை கல்வியில் ஏற்றி அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் வந்து ஆற்றுல விட்டு அத்தனையும் அழிச்சது வந்து ஆரியர்கள். ஏன்னா இந்த நூல்கள்லாம் இருந்துச்சுனாக்க நம்ம நம்மளுடைய பேச்சை அவன் கேட்க மாட்டான், அறிவுபூர்வமாக இருக்குது அந்த நூல்கள், அந்த நூல்கள்லாம் அழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆற்றுல விட்டது யார்? நீங்கள் தானே.